நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VJ Beula. So இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம கலைஞர் டிவியில் வா தமிழா வா நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டு ப்ரைஸ் வின் பண்ணோம். இன்னைக்கு அந்த ஷோ வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்கு நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் உங்களுடைய மோட்டிவேஷனலுக்கும் முதல்ல எங்கள் ரெண்டு பேருடைய சார்பாக ஒரு நன்றியை தெரியப்படுத்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம டாக் ஷோ இந்த மாதிரி சேட்டலைட் சேனலுக்கு டாக் ஷோ போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணி வீடியோ போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் தான். அது போக உங்களுக்கு நிறைய தகவல்கள் இந்த மாதிரி சேட்டலைட் சேனலில் நடத்தக்கூடிய ரியாலிட்டி இந்த டாக் ஷோவில் வந்து எப்படி கலந்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து இது ஸ்கிரிப்டடா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ரிப்பீட்டாக கூப்பிட்டவங்களே கூப்பிடுவாங்க, சேனலில் வந்து டச் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு தான் ப்ரைஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்கும் விடை கிடைக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ ப்ராப்பராக ஏதாவது முக்கியமான வேலைகளில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோலாம் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து பேசிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் டிவியில் போய் ப்ரோக்ராம் பண்ணி ஜெயிச்சதுக்கு அப்புறமா அகெயின் வந்து ஒரு நல்ல டாபிக் வந்தால் போய் பேசலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் டேஸ்லேயே நல்ல டாபிக்ஸ் வந்தது. ஆனால் அவங்க ஆல்ரெடி நம்ம வின் பண்ணதுனால 6 மந்த்துக்கு அப்புறமா தான் அகெயின் வந்து நம்ம ட்ரை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நமக்கு இருந்த பிஸி ஷெட்யூலில் அப்படியே போயிட்டு இருந்தோம். இதுக்கிடையில நிறைய டாபிக்ஸ் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேனல் ரிலேட்டடாக யாரையுமே தெரியாது. அங்கே யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க சொல்லி தான் நாங்கள் போனோமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு டைம் அந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆகும்போதும் அடுத்து என்ன டாப்பிக்காக ஷூட் பண்ணுறாங்களோ அந்த டாப்பிக்கை கீழே போட்டு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி நம்பர் அப்படின்னு சொல்லி கீழே வந்து அந்த தொடர்பு எண் போடுவாங்க. லைக் இப்போ வந்துட்டு இந்த வீக்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோ நடக்கும்போது டெலிகாஸ்ட் ஆகும்போது கீழே தெருக்கூத்து ஆடக்கூடியவங்க, அதனுடைய ரசிகர்கள், அந்த குடும்பத்தோட கலந்துக்கிறவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்னு சொல்லி கீழே நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கீழே இருக்கிற நம்பரை தான் எடுத்துட்டு நம்ம வந்துட்டு காண்டாக்ட் பண்ணி பேசணும். பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம கிட்ட ஓகே டீம்ல இருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்க வந்து மெயில் ஐடி இல்லைன்னா ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து உங்களுடைய ஃபோட்டோ, நேம், உங்களுடைய ஏஜ், எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்துட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி தான் நாங்களும் ஷேர் பண்ணோம். டாபிக் வந்து பார்த்தீங்க, நாங்கள் இப்போ எப்படி சூஸ் பண்ணி போகிறோம்னா, பொதுவாக நம்ம ஒரு சேனல்ல போய் பேசணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போகிறது கிடையாது. எங்களை பொறுத்தளவில் ஒரு டாபிக் கொடுக்குறாங்கன்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். ஏன்னா மீடியா அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயம். அந்த மீடியா நினைச்சா இன்னைக்கு வந்து எவ்வளோ நல்ல விஷயங்களும் மக்களுக்கு கன்வே பண்ண முடியும். ஸோ ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இது வந்து மீடியாவோட கையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஷோவில் நம்ம கலந்துக்கிறோம்னா நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தோட அல்லது பாதிக்கப்பட்டவங்களோட ஒரு பிரதிபலிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து சிலருக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தாட்டா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில தான் நம்ம அந்த டாப்பிக்கை வந்துட்டு சூஸ் பண்றது. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுனால தான் இதுக்கு நான் பேசினேன். உடனே அவங்க ஃபோட்டோ டீட்டெயிலாம் அனுப்பிட்டோம். அனுப்புனதுக்கு அப்புறமா ஒரு 3 டேஸ் பேக் எங்களுக்கு கலைஞர் டிவிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க, அந்த டீம்லேருந்து. ஸோ நீங்கள் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த டாபிக் வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பேச போகிறீங்க, உங்களுக்கு இதில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ஆதங்கங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் ஏரியா வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்டோட ஊர் எல்லாமே தேனி ஏரியா. ஸோ அங்கே வந்து இந்த மொய் வைக்கிற பழக்கங்கள் வந்து நிறையா இருக்குது. அதனால ஃபேமிலிக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப வருஷமாவே எனக்கு இந்த ஆதங்கம் இருக்கு, இதை வந்து நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே நாங்கள் வந்துட்டு செலக்ட் ஆகிட்டோம். இப்போ நான் வந்து இங்கேருந்து தனியாக போக முடியாது இல்லையா, சென்னை போகிறது அப்படிங்கும்போது. அதனால என்ன பண்ணேன்னா ஹஸ்பண்டும் வந்து கூட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னோடனே ஆல்ரெடி நாங்கள் 2 பேருமே நீயா நானால பேசியிருக்கோம். அப்போ என்ன பண்ணோம்னா, இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மொய் வாங்குறத லைக் பண்ணுவாங்க. இப்போ வரைக்குமே ஒரு ஃபங்க்ஷன் ஒரு விசேஷம் வச்சு மொய் கலெக்ட் பண்ணுறதை வச்சு நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலான்ற ஒரு தாட் அவங்களுக்கும் இருக்கும். அப்போ சரி ஓகே அவங்க வராங்க, சரி சும்மா ஏன் வரணும், நீங்களும் வேணா கால் பண்ணி இந்த மாதிரி கேளுங்க, நீங்களும் வந்து அதில் அட்டன் பண்ணுங்க. அவங்களும் கால் பண்ணி பேசினாங்க. சேம் அவங்களுக்கும் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்ப சொன்னாங்க, அனுப்புனாங்க. அப்போ நீங்கள் எந்த சைடு பேசுகிறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க எனக்கு ஆப்போசிட்ல பேசுகிறேன், ஐ மீன் அவங்களோட விருப்பம் என்னங்கிறத சொன்னாங்க. ஓகே அவங்களுக்கும் அதே மாதிரி கால் பண்ணாங்க. ஷூட் டேட் வந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்துருங்க, சென்னை எப்போ ரீச் ஆகுறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த டைமிங்க்கு ஷூட்டிங் அன்னைக்கு மார்னிங் வந்து நம்ம ரீச் ஆயிடணும். ஸோ நம்மளை வந்துட்டு சென்னையில் வந்து நம்ம எந்த பிளேஸில் மேபி ட்ரெயினில் போனோம்னா எந்த ஸ்டேஷனில் நம்ம இறங்குறோம் அப்படிங்கிறத வச்சு அங்கேருந்து நமக்கு கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க டீமே வந்துருவாங்க. பஸ்ஸில் மேபி இறங்கினோன்னா பஸ்ஸில் வந்து நம்ம எங்கே கோயம்பேடு போகிறோமா இல்லை எங்கே இறங்குறோம்னு பார்த்து அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற கேப் வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க ரெடியாக. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி நாங்கள் போயிட்டோம். ஆனால் இதில் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை போனது 2 டைம்ஸ் போயிருக்கேன். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டீச்சர் ட்ரைனிங்க்கு கவுன்சிலிங்காக நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீயா நானா போகும்போது போயிருந்தோம்.
ஸோ அந்த ட்ரெயினில் போகிறதே எனக்கு அப்போ தான் நான் செகண்ட் டைம் என் லைஃப்பில் ட்ரெயினில் போகிறேன். அதே ஒரு பெரிய மெமரியாக இருந்தது. ஸோ அதுக்கடுத்து இந்த டைம் நாங்கள் போகும்போது ட்ரெயினில் வந்துட்டு டிக்கெட் கிடைக்கல. ஆனால் ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது இந்த பர்த்து பஸ்ஸில் வந்து போனது. நிறைய பேர் பர்த் சீட்டோட இருக்கிற பஸ்ஸில் போகிறது வந்து நிறைய பேர் மேபி இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம், நிறைய போயிருப்பீங்க. பட் எனக்கு வந்துட்டு இது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பஸ்ஸில் உள்ள ஏறின உடனே எனக்கு அந்த பெட்டு கீழே ஒரு பெட்டு மேலே ஒரு பெட்டுன்னு பார்த்த உடனே அப்படியே டோட்டலாக ஏதோ ஒரு வேற்று கிரகத்துக்கு, இப்போ நம்ம இங்கேருந்து ஃப்ளைட்டில் போனால் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருப்போம் இல்லையா, ஒரு எக்ஸைட்டிங் இருக்கும். அந்த மாதிரி உள்ளே இறங்கினோடனே கொஞ்ச நேரம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அடடா இப்படி இருக்கா, என்னடா வீட்டில் இருக்கிற மாதிரியே பெட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்கன்ற அளவுக்கு இருந்தது. ஸோ அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே போய் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அதை நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த அந்த அது எனக்கு புதுசு, நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால அந்த ஃபீல் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஃபேமிலியில் எல்லாரையுமே ஒரு நாள் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகணும், லைஃப்பில் வேற என்ன இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் எவ்வளவோ நம்ம தொலைச்சிட்டு தான் இருக்கோம் போல அப்படின்னு வந்து தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அந்த பஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு சிறப்பான அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் சென்னை ரீச் ஆகிட்டோம். ஸோ அங்கே கேரவன் வச்சு எங்களை வந்துட்டு அங்கே EVP film city அங்கே தான் வந்து ஷூட் நடக்கும், அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த EVP பொறுத்த அளவுக்கு எல்லா ஷூட்டுமே மோர் ஓவர் மூவிக்கு செட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி சேனல்ஸ் நடத்தக்கூடிய டாக் ஷோ, இல்லை எனிபடி பிக் பாஸ் உட்பட எல்லாமே அந்த EVPல தான் செட்டு போட்டு வந்துட்டு ரன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கும் வந்து அங்கே போனோம். அங்கேயும் வந்துட்டு 17ஆம் நம்பர்னு நினைக்கிறேன் செட்டு வந்து எங்களுக்கு கலைஞர் டிவியோட தான் இருந்தது. ஸோ நாங்கள் மார்னிங்கே போயிட்டோம். எங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் தான் ஷூட் இருந்தது, ஈவினிங் தான் ஷூட் இருந்தது. ஸோ நாங்கள் மார்னிங் போனோன்னே எங்களுக்கு அங்கே வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்களுக்குன்னா தனித்தனியாக கிடையாது, 4-5 ரூம் வந்து ஒட்டுக்கா இருக்கும். அதில் வந்து இப்போ அடுத்த ஷிஃப்ட்டுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கெல்லாம் மார்னிங் அங்கே போயிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போனோன்னே, ஆனால் ஒரு விஷயங்க, அந்த சேனல் பொறுத்தளவு நம்ம போகிறோம் அப்படின்னா எத்தனை பேர் போனாலும் சாப்பாடு டயத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம விருப்பப்படுற அளவுக்கு சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ மார்னிங் போனோடனே ரெஃப்ரெஷ் ஆனோடனே அந்த டீமில் இருக்கிறவங்க வந்து மேம் எல்லாருமே வந்துட்டீங்களா, சாப்பிட்டீங்களா நீங்கள், ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டீங்களா, நீங்கள் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வந்து அப்புறம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு ஏதோ நம்ம நெருங்கின ரிலேஷன்ஸ் நம்ம கூட இருக்கிறவங்க கவனிக்கிற மாதிரி, ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் நம்மளை எப்படி கவனிப்பாங்க, ஸோ அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு உட்காந்துக்கோங்கன்னு சொல்லி அவங்க சொன்ன விதம் எல்லாமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். வந்து உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் எங்கள் டாபிக் பேசக்கூடிய நிறைய பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து மார்னிங் இருந்து ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ல எங்களுக்குள்ள மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நீயா நானால எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து நிறைய கிடைச்சதோ அது மாதிரி இந்த கலைஞர் டிவி போனதுலேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் கிடைச்சது. அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிதா, இங்கேயும் ஒரு வனிதா வந்துட்டு கிடைச்சாங்க. அதே மாதிரி கவிதான்னு ஒரு பொண்ணு அவங்க கிடைச்சாங்க. அப்புறம் வந்துட்டு தீபா அவங்க கிடைச்சாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் மேல அவங்க குட்டி பாப்பா வந்துட்டு தமிழ் இனியா சொல்லிட்டு ஸோ க்யூட்டா இருந்தது. ஸோ இவங்க எல்லாம் நாங்கள் எல்லாருமே ஒரே ரூம்ல தான் இருந்தோம். நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் ஒரு அம்மா எங்க கூட இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேசி எடுத்து சூப்பராக போச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் மேலே அப்படியே ஒரு ஒருத்தராக குளிச்சு கிளம்பி எல்லாமே ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டோம். ஷூட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஷூட் முடிஞ்சிருச்சு. நாங்கள் அடுத்து வந்து உள்ளே என்ட்ராயிட்டோம். ஸோ போனோடனே எல்லாரையுமே அந்த லைட்டிங் செக் பண்ணி பார்த்து எல்லாரையும் அவங்கவுங்க ரோலை வந்துட்டு உட்கார வச்சுட்டாங்க. ஸோ எல்லாரும் போய் அவங்கவுங்க பிளேஸில் வந்து உட்காந்துட்டோம். ஸோ எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ குடிச்சிட்டு ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இல்லையா, இது வந்து ஸ்கிரிப்டடா, உங்களுக்கு வந்து சொல்லுவாங்களா, நீங்கள் இப்படி தான் பேசணும்னு சொல்லுவாங்களா அப்படியெல்லாம் கேட்குறீங்க இல்லையா. ஸோ 100% வந்துட்டு டாக் ஷோ வந்து ஸ்கிரிப்டடே கிடையாது. ஏன்னா நம்ம உள்ள என்ட்ராகி நம்மளை அங்கங்கே உட்கார வைக்கிறாங்க. நம்ம எடுத்திருக்க டாபிக் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் அவங்க ரைஸ் பண்ணுவாங்க. அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு மைக் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரோக்கு ஒரு மைக் கொடுத்துருப்பாங்க. ஸோ வரிசைப்படி யார்கிட்ட ஆன்சர் இருக்கோ அவங்க வந்து பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 5-6 கேள்வியை நோக்கி தான் அந்த இது ஃபுல்லாகவே போகும். ஸோ 4 மணி நேரம் ஷூட் வந்து நடந்தது. எல்லாருமே நல்லா பேசிகிட்டு இருந்தோம். நல்லா காரசாரமாக ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா 2 சைடுமே ஃபயராக இருந்தாங்க. இங்கே வந்து பேச தெரிஞ்சவங்க பேச தெரியாதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது, எல்லாருமே ஃபயராக இருந்தாங்க. நான் ஒரு விஷயம், நான் இது பண்றேன், எனக்கு இது ஹாப்பியா இருக்கு, ஸோ இதுக்காக தான் நான் மொய் பண்றேன் அப்படின்னா, ஏங்க அதெல்லாம் எப்படிங்க நீங்க சொல்லலாம், அது நீங்க இந்த எண்ணத்தோட தான் நீங்க எப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஸோ ஈக்குவல் ஃபைட் வந்து 2 சைடுமே இருந்துச்சு. ஸோ ரொம்பவே ஸ்மூத்தாக வந்துட்டு ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. இடையில வந்து சின்ன சின்ன பிரேக் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ டீ காஃபி ஏதாவது கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிரேக் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போச்சு. ஷூட்டிங் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. இதில் ஒரு சின்ன கேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஆப்போசிட் சைடில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது எங்கள் கூட ரூமில் இருந்தவங்களுக்கு தெரியும். பட் அங்கே போய் எல்லாரும் ஈக்குவலாக உட்கார வச்சதுக்கப்புறம் தெரியாது. அப்போ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட அந்த ரெட் கலர் சாரீ பேசினாங்கன்னா மைக்கை என்கிட்ட கொடுங்க, அவங்களுக்கு நான் தான் பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பக்கத்தில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு தெரியல இவங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகேங்க கண்டிப்பாக வந்தால் நான் மைக் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி லைக் என்னோட சைடு பேசிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நான் வந்து பேசும்போது டக்குன்னு அந்த லேடி வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து மைக் கொடுத்துட்டாங்க, நீங்க பேசுங்க அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வரைக்கும் தெரியாது நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் தான் அவங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆரி சார் வந்து சொல்லுவாங்க. சொல்லி அப்படி நாங்கள் பேச ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து அதுக்கப்புறம் இவர்கிட்ட உங்க ஒய்ஃப் இப்படி பேசுறாங்க நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதை பர்சனலைஸா எடுத்துட்டு போயிட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சீரியஸ் மூமெண்ட்டும் இருந்தது, ஃபன்னான மூமெண்ட்ஸும் இருந்தது.
ஸோ எல்லாமே ஓகே, எல்லாருமே நல்லா பேசுனாங்க. பேசின எல்லாருமே அவங்கவுங்க தரப்புல இருந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப கிளியராக வந்துட்டு சொன்னாங்க. ஸோ எல்லா ஷூட்டு முடிஞ்சது, எல்லாருக்குமே ஒரு ஒரு கிளான்ஸ் வந்துட்டு மைக்கும் கொடுத்தாங்க. ஸோ எல்லாம் பேசிட்டாங்க. மாதிரி வந்துட்டு ஷூட் முடிஞ்சுது. இப்போ ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்செப்டட் தான். ஸோ நமக்கு கிடைக்கும் அப்படின்னுலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து இப்போ வழக்கமாக தான் ஒரு செலிப்ரிட்டி அப்படின்னா எல்லாருக்குமே அவங்களோட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ ஆரி சாருக்கு வந்து கால் லைட்டாக ஃப்ராக்சர் ஆகியிருந்தது ஏதோ ஷூட்டில். ஸோ அவர் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவோட தான் இருந்தார். ஆனால் அது தெரிஞ்சுக்காம அழகாக ஸ்மூத்தாக மேனேஜ் பண்ணி அந்த பெயினோட அந்த ப்ரோக்ராமை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனது the great அப்படின்னே சொல்லணும். அதே மாதிரி கொஞ்சம் கூட அந்த ஈகோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எல்லார்கிட்டையும் கேஷுவலாக தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க. எடுத்துட்டு அப்புறம் கேரவனுக்கு வந்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நாங்கள் எங்களுக்கு வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்க எல்லாருமே வந்துட்டு அக்கா அந்த மாதிரி நாங்கள் ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ கேஷ் ப்ரைஸ் வந்து 5000 + 2000 ரெண்டுமே தனித்தனியாக கவரில் போட்டு யார் ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்களோட கிஃப்டோட சேர்த்து வச்சு ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ எங்களுக்கு ஷூட் முடிஞ்சு நாங்கள் வரும்போது 12 o'clock above ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரெயினும் புக் பண்ண முடியல, பஸ்ஸும் புக் பண்ண முடியல. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவங்களே வந்துட்டு அவங்க ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் 3 ஃபேமிலி இருந்தோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, தீபா, வனிதா அவங்க ஃபேமிலி ப்ளஸ் அதோட நாங்களும் 3 ஃபேமிலி இருந்தோம். ஸோ ரூம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். 2 ரூம் வந்து நாங்கள் ஷேர் பண்ணி ஸோ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து விடிய விடிய நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பேசினோம். லைக் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி அவங்களோட நிறைய விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்க முடிஞ்சது. அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு கிளம்பி திரும்பவும் அதே மாதிரி பஸ்ஸில் தான் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ ஒரு ஸ்மூத்தான விஷயங்கள் வந்துட்டு நல்லபடியாக போச்சு. இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்துட்டு இந்த வீடியோ வந்து நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ரியாலிட்டி ஷோவில் நீங்கள் கலந்துக்கணும், இந்த மாதிரி ஜீ தமிழாக இருக்கட்டும், இல்லை கலைஞர் டிவியாக இருக்கட்டும், இல்லை விஜய் டிவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி விவாதம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாரையுமே ரெக்கமெண்ட் கூப்பிடணும், சிபாரிசு பண்ணணும், இல்லை நல்ல பேச்சாளராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஸோ எல்லா வாரமுமே இந்த சேனலில் ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பும் போது கீழே அடுத்து என்ன டாபிக் ஷூட் பண்ணுறாங்கன்ற டாப்பிக்கும் அதுக்கு கீழே ஃபோன் நம்பரும் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அந்த டாபிக் வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து பேசுறதுக்கு இருக்கு, அந்த டாபிக் தலைப்பு ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லை அந்த தலைப்புல சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களை அவங்க எந்த டேட்டில் ஷூட்டோ அன்னைக்கு வர சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் போகலாம். இது வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கான முறை. ரெண்டாவது, அங்கே என்ன நடக்கும், ஸ்கிரிப்டடா எழுதி கொடுத்து படிக்க சொல்லுவாங்க, பேசுவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. கேஷுவலாக நீங்கள் போய் ரெண்டு சைடும் ரெண்டு டீம் உட்கார போறீங்க. டாபிக் என்னங்கிறத அவங்க யார் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து உங்ககிட்ட அவங்க கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். சம்டைம்ஸ் வந்து நம்ம கிட்ட மைக் இருக்காது, ஆனால் நம்ம கிட்ட ஆன்சர் இருக்கும். அந்த ஆன்சரை இன்னொரு பர்சன் சொல்லுவாங்க. திரும்ப நம்ம கிட்ட மைக் வரும்போது நம்ம கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னா, உங்ககிட்ட மைக் வரும்போது அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் பதில் சொன்னீங்கனாலே கண்டிப்பாக டெலிகாஸ்ட் ஆகும்போது நீங்கள் பேசக்கூடிய விஷயம் வந்து எடிட்டிங்ல போகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே மைக் கிடைக்குமா, எல்லாருமே பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எல்லாருக்கும் இருக்கும். இதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே ஒரு 25 பேர், இங்கே ஒரு 25 பேர், ஒரு 50 பேர் இருக்காங்க. 1 hour show. So நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காமன் நேரம் வந்து ஆட்லேயே போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் மட்டும்தான் ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஷூட் வச்சு அவங்க எடுக்கிறாங்க, எல்லாரையும் பேச விட்டு எல்லாருடைய கருத்துக்களையும் எடுக்கிறாங்க. பட் ஃபைனல் எடிட்டிங்னு வரும்போது அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு ரிலேட்டடான பதில் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதுல எது ஹைலைட்டா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் சேனல்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஷோல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி நம்பர் எடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு, ஸோ நீங்கள் அங்கே போனதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு உட்கார வச்சதுக்கப்புறம் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அந்த கேள்வியை நீங்கள் உள்வாங்கிட்டு அந்த கேள்விக்கு கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ஆன்சர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோடதும் வந்துட்டு சேனலில் வந்து டெலிகாஸ்ட் ஆகும், எடிட்டிங்கில் போகாது. அந்த மாதிரி அதே மாதிரி ஸ்கிரிப்டட் எல்லாம் கிடையாது, சேனலுக்கு ஃபேவராக இருக்கிறவங்கள கூப்பிடுறது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. யார் வேணால் இதில் கலந்துக்கலாம். ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பேச தெரிஞ்சிருக்கணுமா, நல்லா பேச தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதில் கலந்துக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் அவசியம் இல்லைங்க. இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு கருத்து அப்படிங்கிறது, கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். படித்தவங்க, படிக்காதவங்க, காலவாசல்ல வேலை செய்கிறவங்க, கலெக்டர் ஆஃபீஸில் வேலை, ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. யார் வேணா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம். ஒரே விஷயம், அந்த கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்ம பேச போறோம். பேச்சாளர்கள் தான் பேசணுமானா இது ஒன்றும் பட்டிமன்றம் கிடையாது. நீங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூச்சு விடாம ஒரு டாபிக் பத்தி பேசணுன்ற அவசியம் கிடையாது. கேட்க ஒரு டிஸ்கஷன் நடக்குது, அந்த டிஸ்கஷன்ல உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை நீங்க சொல்ல போறீங்க. அந்த அளவுக்கு நீங்க பேசினா போதும். ஸோ இதுல வந்து ஒரு பெரிய பேச்சாளர்கள் தான் கலந்துக்கணும் அப்படிங்கிற பயம் வந்து தேவையில்லை. ஸோ அதனால எல்லாருமே கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 2-3 பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. என்னன்னா, இதில் வந்து இப்போ நாங்கள் போகணும், நாங்கள் போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பஸ் பேர் கொடுப்பாங்களா, போகிற எல்லாருக்கும் கேஷ் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து அந்தந்த ப்ரோக்ராம் எபிசோடு ஸ்பான்சர் பண்ணுறவங்கள பொறுத்தது. ஒரு சில ஸ்பான்சர்ஸ் வந்துட்டு வரவங்களுக்கு அலவன்ஸ் அவங்க அவைலபிள் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டைமிங்கில் நீங்கள் கேட்கும்போது மேபி அவங்க உங்களுக்கு அலவன்ஸ் வந்து கொடுக்கலாம். சில ஸ்பான்சர் வந்துட்டு அவங்களுக்கு அலவன்ஸ் அலோவ் பண்ணலை அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து அந்த நிர்வாகத்துடைய அந்த அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்பான்சர்ஸ் அண்ட் ப்ரோக்ராமுடைய டாபிக் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது. அதனால மெஜாரிட்டி நம்மளை திங்க் பண்ணி போகணும். அதுக்கப்புறம் மேபி கிடைச்சா நமக்கு லக்கு, கிடைக்கல அப்படின்னா நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தான். ஸோ நான் நேயர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், பயன்படுத்தாத திறமை அல்லது பயன்படுத்தாத வாய்ப்பு அதன் ஆற்றலை இழந்துவிடும் அப்படிங்கிறது தான். ஸோ வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்காது. வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக வாழ்க்கையில நம்மளும் ஒரு இடத்துக்கு வருவோம். ஸோ அதனால இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து இந்த மாதிரி டாக் ஷோல நம்மளாம் கலந்துக்க முடியாதுன்ற எண்ணத்தை மாத்திருங்க. நல்லா பேசுறவங்க தான் பேசணுங்கிற எண்ணத்தையும் மாத்திருங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தலைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கலாம். ஸோ நீங்களும் வந்துட்டு சேட்டலைட் சேனல்கள்ல வந்துட்டு கண்டிப்பா வரலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு நான் எதுக்காக உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இருந்த டவுட்ஸ் வந்துட்டு கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான். நாங்கள் யாருடைய சிபாரிசுனாலையும் போகலை, சேனல்ல கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனாலையும் போகலை, கூப்பிட்டு போகலை. டாபிக் பார்த்தோம், பிடிச்சிருந்தது, கால் பண்ணி பேசணும், போனோம். அந்த டாபிக் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வரும்போது மேபி எங்கள் ஃபேமிலி அதில் அஃபெக்ட் ஆனதுனால நாங்கள் வந்து அதில் பேசிட்டோம். ஸோ இதுதான். அப்புறம் இன்னும் வந்து ஒரு சில பேர் வந்து நீங்கள் அண்ணனை க்ளீன் போல்ட் ஆக்கிட்டீங்க, அண்ணனுக்கு அகேன்ஸ்டாவே பேசிட்டீங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. பட் இது வந்து ஷோக்காக நாங்கள் பேசணும் அப்படின்னு பேசின விஷயங்கள் கிடையாது. ஸோ நடந்த விஷயங்களை தான் பேசணும். அப்படிங்கும்போது அவருக்கும் தெரியும், ஓகே இது என்ன ஃபேக்டோ அதை தான் பேசியிருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். ஸோ அவரும் ஹாப்பி தான். இதில் வந்துட்டு ஒருத்தர் உயர்த்தி ஒருத்தர் தாழ்த்தி பேசுறது அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நம்ம வெளியில வர முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய எல்லா விஷயத்துலையும் பேக் போன் அவங்க இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு எண்ணமும் கூட. ஸோ அதனால ஃபேமிலியாகவே கலந்துக்கிட்டோம், ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டோம். ஸோ ரெண்டு பேருக்குமே நல்ல கிரெடிட்ஸ் கொடுத்தீங்க. இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டு விஷ் பண்ணீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே நான் ஆல்ரெடி thanks சொல்லிட்டேன். ஸோ இருந்தாலும் இன்னும் நான் thanks சொல்கிறேன். வெளியில் கேரளால இருந்து பார்த்துட்டு அப்புறம் வெளியூர்லலாம் இருந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கூப்பிட்டு பேசுனீங்க. உங்கள் எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க.
கண்டிப்பாக எவ்வளவோ பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இந்த மாதிரி வாய்ப்பு, திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மேடைகள் கிடைக்கும் போது அதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வர முடியும். இது ஒன்றும் நமக்கு எட்டாத ஒரு ட்ரீம் கிடையாது. எல்லாராலையும் போய் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மேடை தான். ஸோ எல்லாருமே வரணும், எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தொடர்ந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் அன்பார்ந்த நன்றிகள், வணக்கங்கள்.